ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மோதலும் காதலும் வரும் வாரங்களில் என்ன நடக்க போகுது? சுவாரஸ்யமான ரொமான்டிக் காதல் சீன் வரப்போகுதுன்னு சொல்லலாம். பார்க்கலாம் வாங்க. இப்போ என்ன பார்த்தீங்கன்னா, வேதாவுக்கு நல்லபடியாக வைத்தியம் பார்த்து முடிச்சிடுறாங்க. பார்த்து பார்த்து செய்கிறாங்க விக்ரமும். நல்லபடியாக முடிஞ்சிடுது. சரி ஊருக்கு கிளம்பலாம் அப்படின்னு இருக்கையில அந்த ஊருக்கு வில்லங்கம் பிடிச்சவங்க இருக்காங்க போல இருக்கு. அந்த இடத்த காலி பண்ணுறதுக்கு சில ரவுடிங்கள் வர்றாங்க. என்ன பண்ணுறாங்க, எல்லா குடிசையிலையுமே தீ வச்சுட்டுங்கடா, இன்னைக்கு ராத்திரிக்கு நைட்டோட நைட்டோ எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணுங்கடா அப்படின்னு சொல்லி பிளான் போட்டுட்டு இருக்காங்க. ஆனால் தெய்வம் இருக்கு இல்லையா, இவங்க என்ன பண்ணுறாங்க, நாளைக்கு ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி எல்லாரும் ஒண்டி பிடிச்சி விளையாடுவோம், கொஞ்சம் ஜாலியாக இருப்போம் அப்படின்னு சொல்லி பேசிக்கிறாங்க. வேதா, விக்ரம் எல்லா அந்த ஊர் குழந்தைங்க எல்லாருமே சேர்ந்து ஒளிஞ்சு பிடிச்சி விளையாடுறாங்க. பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஒன் டூ த்ரீ சொல்லிட்டு ஒளிஞ்சுக்கிறாங்க. அப்போ வேதாவும் ஒரு குழந்தையும் ஒளிஞ்சிருக்காங்க. ஒரு எதிர்த்தாப்புல வேதாவுக்கு அடுத்த ஒரு ஒரு கூரை வீட்டுக்குள்ளே ஒரு குழந்தை இருக்குது. பார்த்தீங்கன்னா தீயை வச்சு விட்டுறாங்க. தீ பிடிச்சி எரியுது. கொய்யோ முய்யோன்னு எல்லாம் கத்துறாங்க. ஓடி வந்து எல்லாம் அங்கங்கே வெளியில் வந்துடுறாங்க. பார்த்தா வேதாவும் முடிஞ்ச அளவுக்கு காப்பாற்ற பார்க்குறாங்க. ஒரு குழந்தை மாட்டிக்கிறது, அழுகுது. போய் டக்குன்னு போய் அந்த குழந்தைய எப்படியோ வெளியில் தூக்கி விட்டுறாங்க. ஆனால் வேதா வெளியில் வரும்போது நெருப்பு விழுந்துருது. அவங்களால வெளியில் வர முடியலை. உள்ளுக்க கடந்து தவிக்கிறாங்க. எல்லாரும் சொல்கிறாங்க, ஐயோ வேதா மாட்டிக்கிட்டாங்களே மாட்டிக்கிட்டாங்களே அப்படின்னு பதறி போய் துடிக்கிறாங்க. அப்படியே என்ன ஏதுன்னு தெரியாமல் விக்ரம் அங்கங்கே காப்பாற்றிட்டு இருக்காங்க. ஓடி வர்றாங்க. விக்ரம்கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி வேதா உள்ளுக்குள்ள மாட்டிக்கிட்டாங்கன்னு சொல்லி. அங்கே வேதா நெருப்பில் அப்படியே மயங்கி விழுந்து கீழே கிடக்குறாங்க. ஒரு சுயநினைவு இல்லாமல் பேச்சு மூச்சு இல்லாமல் கிடக்குறாங்க. விக்ரம் என்ன பண்ணுறாங்க, கொஞ்சம் கூட பொறுப்பை ஒரு உயிரை பற்றி கொஞ்சம் கூட அவர் அக்கறை க கவலைப்படாமல், தன்னோட உயிரை பற்றி கவலைப்படாமல் என்ன பண்ணுறாங்க, அந்த நெருப்புக்குள்ளே பாஞ்சிடுறாங்க. ஏன்னா தன்னோட உயிராக நினைக்கிற வேதா உள்ளுக்க கிடக்குறாங்களே அப்படின்ட்டு கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லை. நெருப்புன்னு பயப்படக்கூட இல்லை. படார்னு உள்ளுக்க பாஞ்சிடுறாங்க. போய் வேதாவை அப்படியே ஒரு போர்வை எடுத்து போத்திக்கிட்டு அள்ளி தூக்கிட்டு வந்துடுறாங்க வெளியில். அப்படியே சுயநினைவு இல்லாமல் வர்றாங்க வேதா. வெளியில் கொண்டு வந்து பயங்கரமாக வச்சு இப்படி ட்ரீட்மெண்ட் பார்க்குறாங்க. வேதா வேதான்னு கதறாங்க, துடிக்கிறாங்க. விக்ரம், என்னாச்சு வேதா, நீ இல்லாமல் என்னால் வாழ முடியாது வேதா, நீ கண்ணை முழிச்சு பாரு வேதா, நீ வா வேதா, நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழணும் வேதா, நான் உன்னைய பொண்டாட்டியை ஏற்றுக்கிறேன் வேதா அப்படின்னு சொல்லி கதறி துடிக்கிறாங்க. வேதா கண்ணு முழிக்கவே இல்லை. அப்புறம் சில ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. அந்த ஊர் மூலிகை வைத்தியம் பண்ணுறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கண்ணை திறக்கிறாங்க வேதா. அடுத்து கண்ணை திறந்த கையோடு அப்படியே சந்தோஷமாக கட்டி பிடிச்சிடுறாங்க விக்ரம் வேதாவும். நான் உண்மையிலே நான் பயந்துட்டேன் தெரியுமா வேதா அப்படிங்கிறாங்க. அப்படியா அப்படின்னு அங்கே உள்ளவங்களாம் சொல்கிறாங்க. அம்மா நீ இப்படி உயிரோட இருக்க காரணமே இந்த புள்ளதாம்மா, இந்த ப இந்த விக்ரம் மட்டும் இல்லைன்னா நீங்கள் இன்னைக்கு எப்படியோ போயிருந்திருப்பீங்க. அவர் தான் தான் உசுரை பற்றி கொஞ்சம் கூட பொருட்படுத்தாமல் உள்ளுக்க நெருப்புன்னு பார்க்காம பூந்து உங்களை காப்பாற்றிட்டாரு அப்படிங்கல. வேதா அப்படியா, எனக்காகவா உங்கள் உசுரை கூட பார்க்காம என்னை காப்பாத்துனீங்களா அப்படிங்கிறாங்க. மடியில் படுத்துக்கிட்டே அவர் மடியில் ஏந்திக்கிட்டே வேதாவை விக்ரம் சொல்கிறாங்க, என் உயிருன்னு இல்லை வேதா, எனக்கு என்ன ஆனாலும் சரி என் உயிரை நீ தான், உன் உயிரை காப்பாற்ற எங்கே வேணாலும் இறங்கி நான் செய் காப்பாற்ற ரெடியாக இருக்கேன், என் உசுறு எனக்கு நீ தான் வேதா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே ஒன்றை விட்டா யாரும் எனக்கு இல்லைங்கிற பாட்டு ஓடுது. செம்ம சீன், சூப்பருங்க. இனிமேலாச்சும் எத்தனையோ சீன் காமிச்சிருக்காங்க. இவங்க ஒன்று சேர்ற மாதிரி இருக்கும், அப்புறம் பிரிவாங்க, சண்டை வரும், மோதல் வரும், காதல் வரும். இந்த சமயம் உண்மையிலே ரெண்டு பேரும் லவ்வை ப்ரப்போஸ் பண்ணிக்கிறாங்க. ஆனாலும் நல்லபடியாக வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பழைய கொடி கதவை திருடின்னு ஒரு பழமொழி இருக்குது. அந்த மாதிரி முருங்கை மரத்தில் ஏறுவாங்களா, முதல்ல ஆரம்பிப்பாங்களான்னு தெரியலை. பார்ப்போம் இந்த காதல் உடைய போகுதான்னு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.